அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழக அரசு வெளியிடப்பட்டுள்ள 783 பணியிடங்கள், அதாவது அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள், இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டிருந்த. இதற்கு தேர்வு எதுவும் கிடையாதுங்க. இதில் இது பற்றிய விரிவான தகவல் இந்த தொகுப்பில் பார்க்கலாங்க. சரிங்க, இது வந்து சேலம் மாவட்டத்திற்கானதுங்க. இதே மாதிரி நீங்கள் அனைத்து சம்மந்தப்பட்ட மாவட்டங்களிலுமே இப்போ சேலம் NIC அப்படின்னா இப்போ அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்குங்க. இதில் நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ப்ரெஸ் நியூஸ் இருக்கும், எவ்வளோ பணியிடங்கள் வேக்கன்ட் இருக்குது, இங்கே எங்கெங்கே போய் அப்ளிகேஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே NIC வெப்சைட்டில் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே தந்திருக்குங்க உங்களுக்கு. அதனால் இந்த இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இந்த தகுதிகள்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த விண்ணப்பங்கள் பதிவிறக்கம் செய்து சம்மந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு நீங்கள் இந்த கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. சரிங்க, இது முழுக்க முழுக்க சேலம் மாவட்டத்திற்கான அந்த பணியிடங்கள்ங்க. இதில் பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மையங்களில் உள்ள பணியிடங்கள் 417ங்க. இது மொத்தம் அந்த 3 கேட்டகரி வர்றதுனால அங்கன்வாடி பணியாளர்கள் 196 பேர், குறு அங்கன்வாடி பணியாளர்கள் 6 பேருங்க, அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் 215. ஆக மொத்தம் சேலம் மாவட்டத்தில் உள்ள பணியிடங்கள் எண்ணிக்கை 417ங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், தமிழகம் முழுவதுமே, ஏன்னா இப்போ சட்டப்பேரவையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிதி அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா 7783 பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தற்போது அதன் நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்குங்க. சரிங்க, இது வந்து இந்த பணியிடங்கள் விவரம். இப்போ நம்மளுக்கு இப்போ 417 வேக்கன்ட் தெரிஞ்சிருச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த டோட்டல் ஃபிகர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு எந்தெந்த வட்டாரங்களில் எந்த இதில் நம்மளுக்கு பணியிடங்கள் உள்ளதுன்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் வட்டார குழந்தை வளர்ச்சி அலுவலகங்கள் இருக்குங்க. ஒரு ஒரு இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஊராட்சி ஒன்றியங்கள் பிரிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒட்டிருப்பாங்க உங்கள் அந்த வட்டாரத்துக்கு உட்பட்ட. ஏன்னா நம்ம விண்ணப்பிக்கும்போது தொடர்புடைய தேர்வர்கள், அதை விண்ணப்பதாரர்கள் அந்த தொடர்புடைய கிராமங்கள் மற்றும் அதை ஒற்றிய பகுதியில் மட்டுமே இருக்கணுங்க. அதை தான் அவங்க அப்ளிகேஷன் எடுத்துக்குவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு வேக்கண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் போடாதீங்க. உங்களுக்கு எது எது எலிஜிபிளோ அந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கிட்டுங்க, அது நல்லதுங்க. அதனால் நீங்கள் எந்தெந்த இதில் போடும்போது அதே மாதிரி கம்யூனல் ரொட்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா பதவிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு எது எதெல்லாம் தகுதியாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் விண்ணப்பிக்கலாங்க. அதே மாதிரி இந்த விண்ணப்பிக்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்புடைய வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகங்களில் நீங்கள் விண்ணப்பிக்கணுங்க. ஏன்னா டைம் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது 7/4/2025 முதல் 23/4/2025 மாலை 5 மணி வரையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் வேலை நாட்கள்னு பார்க்கும்போது 10 நாள் தாங்க. அதனால் நீங்கள் அந்த விடுமுறை நாட்கள்லாம் கணக்கில் எடுத்துக்காமல் விண்ணப்பங்களை இப்போயே பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கடைசி டைமில் கொடுத்துட்டு ரிஜெக்ட் ஆகிடாதீங்க. அதனால் இப்போயே கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இதற்கான விண்ணப்பங்கள் நான் லிங்க்லேயும் கொடுக்குறேங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் அந்த விண்ணப்பங்களுக்கு முகவரி. இருந்தாலும் மற்றவங்க இந்த www.icds.tn.gov.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி அந்த ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு முதன் முதலாக வந்து தொகுப்பூதியம் தாங்க நியமிப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஒரு வருடத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் மாற்றம் செய்யப்படுவார்கள். அப்படி பார்க்கும்போது அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மாதம் 7,700 முதல், இது வந்து இவ்வளோ தாங்க ஸ்டார்டிங்கு உங்களுக்கு. இது இந்த பணியிலே தொடரும் பட்சத்தில் அதிகபட்சமான நிலை தான் 24,200. அதனால் வேலைக்கு சேர்றவங்க ஃபஸ்ட் எடுத்தோன்னே அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 5,700, அங்கன்வாடி உதவியாளருக்கு 4,100 தாங்க மாதம் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதனால் சேல்ரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த கல்வி தகுதியின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அது அப்ளிகேஷன் போட்டுடலாங்க. சரி, முக்கியமாக கல்வி தகுதிங்க அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாலே போதுமானது. அங்கன்வாடி உதவியாளருக்கு 10ஆம் வகுப்பு கண்டிப்பாக தேர்ச்சி பெற்றிருக்கணுங்க. அதுவும் இல்லாமல் வயது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 25 முதல் 35 வயது வரை இதற்கான வயதாக இருக்குங்க. இருந்தாலும் இது மாறுதலுக்கு உட்பட்டது. ஏன்னா குறிப்பிட்ட பிரிவின் கீழ் இப்போ பார்த்திங்கன்னா அங்கன்வாடி குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இந்த 35 வயதை காட்டிலும் விதவைகள், ஆதரவற்ற விதவைகள், SC ST வகுப்பினர் மற்றும் இவங்களுக்கெல்லாம் அந்த 25 முதல் 40 வயது வரை வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதேமாதிரி மாற்றுத்திறனாளி பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மற்ற பிரிவினராக இருந்தாலும் 38 வயது வரை இது இருக்கலாங்க. அதே மாதிரி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு அந்த 20 முதல் 40 வயது இருந்தாலுமே விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், SC ST இவங்களுக்கு 45 வயது வரை தகுதி இருக்குங்க. அதே மாதிரி இந்த விண்ணப்பங்களை அந்த விண்ணப்பங்கள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான விண்ணப்பத்தங்களை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சுய சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு இது கம்பல்சரி எல்லாத்துக்குமே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எல்லாத்துக்குமே கம்பல்சரிங்க. அதாவது TC, 10th mark sheet, 12th mark sheet, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதிச் சான்று, வாக்காளர் அடையாள அட்டை, இது எல்லாமே நகல்கள் உங்கள் சுய சான்றொப்பம் இடப்பட்டது. அதாவது என்னால் சுய சான்றொப்பம் இடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு நீங்கள் உங்கள் சைன் போட்டு டேட் போட்டுருங்க. அதே மாதிரி இது வந்து கம்பல்சரி இல்லைங்க. அந்த அந்த குறிப்பிட்ட பிரிவுகளுக்கு, அதாவது முன்னுரிமை கோரு யாரெல்லாம் முன்னுரிமை கேட்குறீங்களோ அவங்களுக்கு இந்த சான்றுகள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இது அடிஷ்னல் ஆக்கிக்கணுங்க. ஆனால் இந்த இது வந்து எல்லாமே கம்பல்சரிங்க. சரிங்க. அதுக்கடுத்து விதவை சான்று இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் தாங்க கணவனால் கைவிடப்பட்ட சான்று, ஆதரவற்ற பெண் சான்று, மாற்றுத்திறனாளிகள் சான்று, இது எல்லாமே இதுலேயுமே சுய சான்றொப்பமிட்டு நீங்கள் அந்த நாள் உங்களுக்கு இப்போது 23/4க்குள்ளார சம்மந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு போய் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்கும்போது அப்ளை பண்ணும்போது நீங்கள் அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. எதுவுமே அசல் டாக்குமெண்ட்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக திரும்பி தரமாட்டாங்க. நீங்கள் எல்லாமே இங்கே கேட்டிருக்கிறது எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும்தான் நீங்கள் அட்டாச் பண்ண போகிறீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் கவனமாக பண்ண வேண்டியது அந்த என்னென்ன பணியிடங்கள் இருக்குது, அதனுடைய இன சுழற்சி விபரம், எந்த பணியிடத்திற்கு என்ன இன சுழற்சி ஒதுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்தந்த வட்டார வள மையங்களை போய் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, வட்டார குழந்தைகள் மையங்கள் இதில் நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் உறுதிப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் விண்ணப்பிங்க. நாள் கம்மியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் ஏன்னா வேலை நாட்களில் மட்டும் 10 10 வேலை நாட்கள் தாங்க இருக்குது. அதனால் கவனமாக நீங்கள் பார்த்துட்டு எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்குதோ. எதுவும் எக்ஸாம் கிடையாதுங்க. யாரும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கும் கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை அப்ளை பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.